அனைவருக்கும் வணக்கம். நான் ரமேஷ் ராகவ அஸ்ட்ரோ. குரு வாழ்க, நமசிவாயம் வாழ்க, ஸ்ரீ ராகவேந்திரர் வாழ்க. இன்று நாம் 2026 கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணி கொண்டே இருப்பார். ஒன்று கடன் வகையால் இருக்கக்கூடிய பயம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வயது இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடன் வகையால் பயம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பயம், வீடு சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய பயம், அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய பயம், இப்படி ஏதாவது ஒரு பயத்தை தான் ராகு உண்டு பண்ணிட்டு இருப்பார். குரு பகவான் உங்களுடைய ராசியை தன்னுடைய 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு. எப்போ ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்ப்பார். அதனால பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் வாரிசு வகையில் பயந்தாலும் சரி, கடன் வகையில் பயந்தாலும் சரி, உடல் ஆரோக்கிய வகையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு பயந்தாலும் சரி, இது எல்லாமே குரு பார்க்கறதுனால அது குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமாக வர்றதுனால என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் குறைச்சிருவார். அதில் தீர்க்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி காமிச்சிருவார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய அன்பர்கள், 20 வயசுக்கு மேலே ஒரு 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இதுதான். அதுக்கடுத்த மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்க, அதாவது 5th வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா அவங்க படிப்பில் கொஞ்சம் அதிக அக்கறையை செலுத்தணும். 5த்துக்கு மேலே +2 வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வியில் இருக்கக்கூடிய நபர்கள், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் படிப்பில் கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்தணும். இது வந்து மன ரீதியான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும், அல்லது தனி மனித ஒழுக்கம் நடவடிக்கைகள் கெடாமல் பார்த்துக்கணும். மாணவ மணிகள் +2 வரைக்கும் இருக்கிறவங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ப்ராப்ளம் இல்லை, நல்லா பண்ணுவாங்க, நல்லா செய்வாங்க. படிப்பு விஷயங்கள் பிரச்சனை இல்லை. அவங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல படிப்பு முடிச்சுட்டு நல்ல வேலை ஈஸியாக அவங்களுக்கெல்லாம் கிடச்சிக்கும். டிகிரி முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு, சில பேர் வெளிநாடு போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்கனாலும் அதுக்கான அம்சம் நல்லபடியாக உண்டு. வேலை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இவங்க போய் பார்த்து செஞ்சால் போதுங்கிற மாதிரியான அமைப்பில் தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2026 இருக்கும். வயதான அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு கால் மூட்டு வலி சம்பந்தமான தொந்தரவுகள் இருப்பாங்க. அதனால் அவங்க இது வரைக்கும் எப்படி அவங்க தன்னுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க பார்த்து கொண்டு போயிட்டாங்கன்னாவே போதும். வாரிசு வகையில் மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதில் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுப்பாங்க வயதான நண்பர்களுக்கு. வேறு பெரிய ப்ராப்ளங்கள்லாம் ஒன்றும் இல்லை. 2026 அவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். இல்லை இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, அல்லது வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இது மாதிரியெல்லாம் கடன் வாங்கி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க. தாராளமாக அது கடன் கட்டக்கூடிய ஒரு சோர்ஸை ஏற்படுத்திக்கிட்டு நம்ம அதை வாங்கிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா பொதுவாகவே அவங்களுக்கும் இந்த 2026 நல்லா இருக்கும்னு சொல்லிக்கலாம். அதுக்கடுத்தது இந்த ராகு லக்கணத்தில் இருக்கிறனால ஒரு பயத்தை ஏற்படுத்துவார் சொன்னீங்க இல்லைங்களா, அதனால் துர்க்கை வழிபாடு பண்ணுறது நல்லது. அதுலேயும் சிவதுர்க்கை பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனிக்கிழமைக்கு பண்ணும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து விநாயகர் பெருமானுடைய வழிபாடு செய்கிறதும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் 2026 நல்லபடியாக போகக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய, சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2026 நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த தொந்தரவெல்லாம் இப்போ இருக்காது. வேலையில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 2026இல் நல்லபடியாக வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் 2026ங்கிறது நல்லாயிருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நல்ல இடத்துல வேலை மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு நல்ல விஷயத்தையும் அவங்க பண்ணுவாங்க. சொந்த ஊரில் வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது அல்லது இடம் வாங்குறது மாதிரி நல்ல விஷயத்தையும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து இது வரைக்கும் அவங்க சொந்த ஊருக்கு வராமல் இருக்கிறாங்களோ இல்லை சொந்த ஊரத்தை பார்க்காம இருக்கிறாங்களோ இது மாதிரியான அம்சத்தையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. மொத்தத்தில் 2026 கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிகள் இருந்தாலும் பாத சனிகள் இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட் ரவுண்டுக்கு மட்டும் தொந்தரவு கொடுப்பாங்க, செகண்ட் ரவுண்டுக்கு பிரச்சனை இல்லைங்க. தேர்ட் ரவுண்டும் போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நல தொந்தரவு கொடுப்பாங்க, வேற ஒன்றும் பெரிய தொந்தரவு இருக்காது. சிவ வழிபாடு பண்ணுறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.